மணிமேகலை, என்னடா வெக்கமா? புள்ளைங்க வந்திருக்கானுங்க பாருடா. பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
இருக்காதுங்களா பின்ன?
சிரிடா சிரி. என் பரலோக தேவதை.
மனுஷன் ஆண்டவரை பார்த்து கேட்டானா, வாழ்க்கையில வேதனை தாங்க முடியலையே, ஏன் என்ன படைச்சங்கன்னு கேட்டானா. அதுக்கு ஆண்டவர் சொன்னாராம், மகனே ஏன் இப்படி கதற, காக்காவை கவனிச்சு பாருன்னு சொன்னாராம்.
காக்கையை பாரு கூடி பிழைக்கும், காக்கைய பாரு கூடி பிழைக்கும், நம்மையும் பாரு நாடே சிரிக்கும்.
அப்பதான் இவன் காக்காவை கவனிச்சு பார்த்தான். காக்கா விவசாயமும் பண்றது இல்ல, அறுவடையும் பண்றது இல்ல, முடமுடையா சேர்த்து வைக்கவும் இல்ல. காக்காய்க்கு பேங்க் பேலன்ஸ் ஜீரோ தாங்க.
கரெக்டா கேக்குறா. அட்ஜஸ்ட் பண்ண போகல, பர்ச்சேஸ் பண்ண போறேன்.
அப்படியா? போறதான் போற, இந்த நாய உசுன்னு பத்திட்டு போ.
அவ்வளவுதானே, பத்தி விட்டா போகுது.
ஆக்கன்றாவிய உன்னிமாக அடிச்சிருச்சு.
ஒன்னையுமாவா? அப்ப இதுக்கு முன்னால எத்தனை பேரை கடிச்சிருக்கு?
இந்த மாசம் பூரா 30 பேரை கடிச்சு தொலைஞ்சிருச்சு இந்த மூடாவி.
30 பேரையா? அடி சிரிக்கி மக சிரிக்கி, 30 பேரை கடிச்சு தெரிஞ்சு மறுபடியும் என்ன சூன்னு சொல்ல சொன்ன.
அதுக்கு பேங்க் அக்கௌண்டே கிடையாதுங்க. நம்புங்க, காக்கா போய் சொல்லாது.
ஏன் கருப்பா இருக்கிறத கடிக்காதுன்னு நினைச்சு சொன்னேன்.
கருப்பா இருக்கவன கடிக்காதா? அதையும் சொன்ன. அடி சிரிக்கி மக கிறுக்கி, நாய்க்கு கரிதாண்டி முக்கியம், கருப்பு சப்பா முக்கியம். பீத்திர சிரிக்கி, உன் பொழுதுபோக்கு நான் தான் கிடைச்சனா?
காக்கா யாராவது சாப்பாடு கொடுத்தா தனியா சாப்பிடாதுங்க. சித்தப்பாங்க ஓடியாங்க, பெரியப்பாங்க ஓடிவாங்க, என் மச்சாங்க ஓடிவா, என் மாப்பிள்ளைங்க ஓடிவா, இந்த மகராச சோத்தராரு எல்லாரும் ஓடிவாங்க அப்படின்னு கூப்பிடும்.
உன்னை இப்ப கேட்க என்ன
டே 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 டே, வள வளன்னு பேசாதடா. அந்த முக்குல மொட்டை மொட்டை டாக்டர் இருக்கா, அவங்கிட்ட போய் இடுப்ப சுத்தி 20 ஊசி போட்டுக்கோ. இல்லைன்னா விஷம் தலைக்கேறி வெறி புடிச்சு தெருவில் போற வாரம் கடிச்சு குதிரை போற போடா.
போற வரணும்னு கடிப்பனா? அடி பாவி மவளே, நீ பார்த்த வேலை.
அடாடா போறது போற, அந்த நாய இன்னொருக்கா சூன்னு சொல்லிட்டு போ.
இந்த மகராச சோத்தராரு எல்லாரும் ஓடிவாங்க அப்படின்னு கூப்பிடும். ஒரு காக்கா செத்து போயிட்டா எல்லா காக்காவும் கூப்பாடு போட்டு அழும். அதுக்கு கடனும் கிடையாது, சுகர் பிரஷர் வியாதியும் கிடையாது. அது வாடகை வீட்டுல குடியிருக்காது, எல்லாம் சொந்த வீடு.
சொல்ல வேண்டியதானே இங்க பாதை இல்லை என்று. நான் எங்க போனாலும் பொத்தி கொண்டு பேசாமலே பின்னால் வருகிறீர்களா? லகட பாண்டியா, அந்த பக்கம் பாதாள கிணறு. முடியல முடியல.
இத கவனிச்சு பார்த்த மனுஷன் எப்பேற்பட்டவன்னு தெரியுமா? நேத்து ஒருத்தர் ஒரு மளிகை கடைக்கு வந்தாரு. கடைக்கு முன்னால ஒரு 100 ரூபா கிடந்துச்சு. இப்படி சுத்தமுத்தம் பார்த்துட்டு ரூபாய காலில் போட்டு மீச்சிட்டு இப்படியே நின்னுட்டாரு. அரை மணி நேரம் இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தாரு. யாரும் பார்க்கலன்னு உடனே எடுத்து பாக்கெட்ல வச்சுக்கிட்டாரு. யாரோ கடைக்கு வந்தாங்க, விட்டுட்டு போன காசு தானே அது. இதுதான் மனுஷன். ஒரு
பையனை கூட்டிட்டு போய் வேப்பல் அடிக்கணும் போல் இருக்குது. நீ சிரிக்காத ஆத்தா, நாங்க போனதுக்கு அப்புறம் உங்களோட காட்டுக்குள்ள உட்கார்ந்து சிரி, நின்னுட்டு சிரி, சிரிவா சிரின்னு சிரி.
தாய் வயிற்றுல பிறந்த அண்ணன் தம்பிங்க சொத்து பிரிக்கும் போது ஒரு வரப்ப விட்டு கொடுக்க அண்ணனுக்கு மனசு இல்ல. வெட்டு குத்து விழுதுங்க. அண்ணன் நாசமா போடணும்னு தம்பி சூனியம் வைக்கிறாங்க.
ஒரு தாய் வயிற்றில் வந்த உடன் பிறப்பில் கொஞ்சம் பிரிவு வந்தால் பின்பு உறவு வரும். நல்ல மனிதனுக்கும் நன்றி மறந்தவர்க்கும் முன்பு உறவிருந்தால் பின்பு பிரிவு வரும்.
கள்ள புருஷனுக்காக தான் புருஷனுக்கும் பிள்ளைகளுக்கும் விஷம் வச்சு கொல்லுவாங்கங்க. எந்த காக்காயாது புருஷனுக்கு பிள்ளைகளுக்கு விஷம் வச்சு கொல்லுவா? பாத்தேலா காக்காய்க்கும் மனுஷனுக்குள்ள வித்தியாசத்தை.
உன்னை மறைக்கின்ற காலம் வரும்போது தருமம் வெளியேறலாம். தருமம் அரசாளும் தருணம் வரும்போது தவறு வெளியேறலாம். கண்ணை மறைக்கின்ற காலம் வரும்போது தருமம் வெளியேறலாம். தருமம் அரசாளும் தருணம் வரும்போது தவறு வெளியேறலாம். நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம்.
அதனாலதான் ஏசப்பா காக்கா பார்த்தாவது திருந்துங்கன்னு சொல்றாரு. காக்கா காலையில கண் முடிச்ச உடனே கர்த்தரை பார்த்து கர்த்தரே கர்த்தரேன்னு கத்தும். அதுதான் நமக்கு கா கான்னு கேக்குது.
டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும்.
பல மனுஷன் கடவுளை நினைச்சு கூட பாக்குறது இல்ல. படைச்சவர் மேல பாரத்தை வச்சுட்டு ஒழுக்கமா வாழுங்க.
ஆண்டவன் ஒரு மூக்க படைத்தான், ஒரு வாயை படைத்தான், ஒரு வயசை படைத்தான். ஆனா ரெண்டு கைகளை படைச்சானே ஏன் தெரியுமா? ஒரு கை நமக்காக உழைக்க, இன்னொரு கை மற்றவங்களுக்காக உழைக்க.
வாழ்க்கையே இனிமையா மாறிடுங்க. மனுஷன் வெள்ளையா இருக்கான், அவன் இருதயம் பாலும் கிணறுங்க. காக்கா கருப்புங்க, அது மனசு ரொம்ப வெள்ளைங்க.